அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறத விட பாரதிய ஒரே பொய் பொய் ஜும்லா கட்சின்னு சொல்றாங்க அவங்க எல்லாம். கிட்டத்தட்ட எய்ம்ல நாற்பத்தஞ்சு பிள்ளைங்க ஏதோ படிக்கிறாங்கன்ற வரைக்கும் வந்து ஒரு அமைச்சர் வந்து பொய் சொன்னாரு. இவர்கள் எந்த மாதிரியான விஷயத்தையும் கையில் எடுப்பார்கள் என்று அந்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வந்து சொல்லியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய இபி மாதிரி நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு மாதிரியான மின்சார வாரியத்திடமிருந்து தேர்தல் பத்திரங்களில் பணம் வாங்கியிருக்கிறார்கள். இப்ப அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இதுவும் தோல்வி அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் என்ன என்னெல்லாம் செய்ய முடியும். இப்ப அன்னைக்கு அழுதுருக்காருன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. ரொம்ப உருகி உருகி அஹ் பிரதமர் வந்து அழுது பேசியிருக்காரு அப்படின்னு. இவிஎம்ல கூட எப்படின்னா தோழர், இவிஎம் வந்து எப்பொழுது இவர்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா.
Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் செயற்பாட்டாளர், பத்திரிகையாளர், எழுத்தாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். Dravida Pecharangam வலையொலி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம் தோழர்.
மகிழ்ச்சி தோழர், நம்ம சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. modi பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம சந்திச்சு இருக்கிறோம்.
தோழர்
modi வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்து அடிச்சாரு, நேற்று ரோட் ஷோ எல்லாம் பண்ணாரு. பிஜேபியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கூட்டம் அலமோதல்னு சொல்றாங்க, அந்த கூட்டம் எப்படி இருந்தது, பத்திரிகையாளர் பார்வையில இருந்து எப்படின்னு சொல்லுங்க.
பயங்கரமா ட்ரோல் போயிட்டு இருக்கே தோழர். அதாவது பாஜக எத்தனை முறை வந்தாலும் இங்க ஒண்ணுமே நடக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிதான் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப மோசமா வந்து modi யை வந்து கேலியும் கிண்டலுமா செய்துட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுல. ஆனால் அவரும் வந்து இந்த என்னது மனம் தளராத விக்ரமாதித்யன் மாதிரி அவர் பாட்டு மனம் தளராத அவர் பாட்டுக்கு அதை வந்து செய்துகிட்டே இருக்காரு. இல்ல தமிழ்நாட்டுல வந்து ஏதாவது கொஞ்சம் வந்து அவங்க வந்து ஆஹ் வாக்கு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணிடணும், அடுத்த எதிர்கட்சியா வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ரொம்ப பிரம்ம பிரயத்தனம் படுறாங்க. ஆனா வந்து அது வந்து நடக்க போறது அப்புறம் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, ரொம்ப பிரயத்தனம் சொல்லக்கூடாது, வெறும் பிரயத்தனம் தான், ரொம்ப முயற்சி பண்றாங்க. ஆனா அவர்கள் வந்து இதை நடத்த போறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஆஹ் அதிகமான முயற்சிகள் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டுல இந்த முறை வந்து ஏதாவது நம்மளால செய்திட முடியும். அவர்களும் வந்து போலியா வந்து இந்த இதெல்லாம் வந்து இதெல்லாம் போடுறாங்க, போலிங் எல்லாம் போடுறாங்க. கருத்து கணிப்புகள் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ் இந்துல வந்து கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. அப்ப வந்து பாருங்க, அதாவது வந்து ஒரு நடுநிலையா இருக்கு அப்படின்னு எல்லாம் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இந்த மாதிரியும் ஒரு வேலையும் அவங்க செய்யறாங்க. கருத்து கணிப்புகள்ல பதினெட்டு சதவீத வாக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதையெல்லாம் நம்பி அவரும் modi யும் வந்து விடாப்பிடியா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து படையெடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. இங்கே வந்து நாம வந்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த தில்லுமுல்லுகளை அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறத விட பாரதிய ஒரே பொய் பொய் ஜும்லா கட்சின்னு சொல்றாங்க அவங்க எல்லாம். பொய்யா பொய் மேல பொய்யா சொல்லி பொய்களாலேயே வந்து அவர்களுடைய கட்சியையும் அவர்களுடைய கொள்கைகளையும் அவர்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறதுனால அது உடனுக்குடியாக உடனுக்குடன் இங்க வந்து அம்பலப்பட்டு போயிருது அப்படிங்கறத வந்து அவங்க எந்த அளவுக்கு உள்வாங்குறாங்கன்னு தெரியல.
ஆஹ்
ஒரு பிரதமராக இவர் வந்து செய்த வேலை என்ன, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த நன்மை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அடிப்படையான கேள்வியை மக்கள் வந்து எழுப்புவாங்களா மாட்டாங்களா? அதற்கு அவங்க கிட்ட எந்த தரவுமே இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை செஞ்சிருக்கோம்னு சொல்றதுக்கு அவர்கள்கிட்ட எந்த விதமான தரவுகளும் எந்த விதமான கொள்கைகளோ அல்லது ஒரு ஒரு பத்து பைசா கொடுத்து அந்த எய்ம்ஸ்ல இன்னும் ஒரு செங்கல்ங்கிறது ஒரு நாலு செங்கல் ஆகி அறைய வச்சு பூஜை பண்ணிருக்காங்க. அங்கேயும் எதுவும் செய்த பாடு இல்ல.
இந்தியா முழுக்க இருபது எய்ம்ஸ் கட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருபது எய்ம்ஸ் கொண்டு
ஆமா, இந்தியா முழுக்க இருபது எய்ம்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்க.
அது
நாம கண்ணுக்கு எதுக்கு தமிழ்நாட்டுல பா
அதுல தமிழ்நாட்டுல கேட்கிறாரு.
தமிழ்நாட்டுல வெறும் செங்கல் தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப எதுவுமே செய்யலங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியுதுல தோழர். அதாவது கேட்டா பொய் சொல்றது, கேட்டு விட்டால் பொய் சொல்வது. பாராளுமன்றத்திலேயே எய்ம்ல நாற்பத்தஞ்சு பிள்ளைங்க ஏதோ படிக்கிறாங்கன்ற வரைக்கும் வந்து ஒரு அமைச்சர் வந்து பொய் சொன்னாரு. ஆனா வந்து உள்ளபடி அங்க பார்த்தாக்க வந்துட்டு வேற ஏதோ பிரிமைசஸ்ல வேற ஏதோ படிக்கிறவங்களை வந்து காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியுது. அது மாதிரி இவர்கள் வந்து தொடர்ச்சியாக பொய்களால் தான் வந்து உருவாகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மக்கள் வந்து உணராமல் இல்லை. அதனால இங்க வந்து அவருடைய எந்த பருப்பும் வேக போறதில்லை. இன்னும் வந்து உம் modi யுடைய வெற்றி வாய்ப்புகள் வந்து குறைய குறைய, அவர்களுடைய பாஜகவின் வெற்றி வாய்ப்புகள் குறைய குறைய அவர்கள் வேறு மாதிரியான திட்டங்களை எல்லாம் வைத்திருப்பார்கள் என்று மக்கள் வந்து இந்திய மக்கள் அஞ்சுகின்றார்கள். இப்ப வந்து பிரசாந்த் பூஷன் அப்படிங்கிற வழக்கறிஞர் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்க, ஆமா தோழர், சென்ற சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் அவர்கள் ஏறக்குறைய தோல்வியைத்தான் தழுவுவதாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அவங்க வந்து புல்வாமா தாக்குதலை கையில் எடுத்தார்கள். புல்வாமா தாக்குதலில் கையில் எடுத்து அந்த நம்மளுடைய வீரர்களே ஒரு நாற்பது வீரர்களை மரணமடைய செய்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏற்கனவே இந்த தகவல் நமக்கு தெரிஞ்ச தகவல்.
எல்லாம் பிளான். ஆமா,
இப்படி வந்து அந்த மாதிரியான வேலையை செய்துதான் வந்து அந்த கடைசி நேரத்துல தேர்தலை வந்து அவர்கள் வந்து தேர்தல் முடிவுகளை வந்து மாற்றி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் இவர்களுக்கு தோல்வி ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாக இவர்கள் எந்த மாதிரியான விஷயத்தையும் கையில் எடுப்பார்கள் என்று அந்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வந்து சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, புல்வாமா இரண்டு, பாலகோட் ரெண்டு, எப்படி வந்து காஷ்மீர்ல வந்து பாலகோட்டுங்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் கையில் எடுத்தார்களோ அதே மாதிரி புல்வாமா எடுத்தார்களோ அது போல இந்த முறையும் அதோடைய இரண்டாம் பாகமாக வந்து சில விஷயங்கள் நடப்பதற்கான எல்லா சாத்தியங்களும் இருக்கின்றனன்னு சொல்றாங்க. இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அயோத்தியா கோயில், ராமர் கோயில் கட்டி ராமர் கோயில் ஒரு பெரிய எழுச்சியா ஆகும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா ராமர் கோயில் எதிர்பார்த்த அளவிற்கு எழுச்சியை கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மையா போயிடுச்சு. அப்ப ராமர் கோயில் கிடைக்கல, ராமர் கோயில் அதை எதிர்பார்த்த அந்த தேர்தல் இது அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லும் போது அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ராமர் கோயிலையே வந்து ஒரு குண்டு போட்டு இந்த காலி பண்றதுக்கு கூட அவர்கள் வழி தேடி வைத்திருப்பார்கள். புல்வாமாவை போன்று ஏதோ ஒரு விஷயமாக அதை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எல்லா இன்டெலிஜென்ஸ்ல இருந்தும் செய்திகள் வந்திருக்கும் போது அதை பாதுகாக்க தவறிட்டாங்கன்னு சொன்னாக்கா, அப்படி நடக்காமல் அதை பாதுகாக்க தவறினால் அது யாருடைய குற்றம், அது யார் மேல அந்த பழி வரணும், அல்லது அதையுமே இவர்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான திட்டங்களை வைத்திருக்கிறார்களா அப்படிங்கிறது நம்ம மக்கள் கிட்ட நிறைய வந்து பேச வேண்டியிருக்கு. மக்கள் எதையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டியிருக்கிறது. இவர்களுடைய இந்த தோல்வி முகம் அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் வந்து இன்னும் சீ இன்னும் மோசமான தாக்குதல்களை கூட நாம எதிர்பார்த்திருக்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கறதான் வந்து அந்த இவரை வந்து பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் மக்கள் கவனமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. அதனால modi யை வந்து modi யை பற்றி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் பாருங்க. தேர்தல் பத்திரங்கள் உச்ச நீதிமன்றம் வந்து கிட்டத்தட்ட காரி உமிழ்ந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு ஒரு சிஸ்டம், அதாவது வந்து யார் வாங்குறாங்கிறது மட்டும்தான் தெரியும். அதை யார் கை யாருக்கு எத்தனை கை மாறுது, அது கடைசியா யார்கிட்ட போயிருக்கு, அவர்கள் எவ்வளவு இதனால் ஆதாயம் அடைந்திருக்கிறார்கள். அந்த அஹ் வாங்கின ஏங்கிறவன் வாங்கினா அவர் பீட்டை கொடுக்கலாம், சீட்டை கொடுக்கலாம், டீட்டை கொடுக்கலாம். டி வந்து ஒரு கட்சி கொடுப்பாராம். அந்த கட்சி கடைசியில வந்து ஏக்கோ பிகோ சிக்கோ என்ன விதமான ஆதாயங்களை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் எல்லாம் மறைத்து வந்து அவர்கள் வந்து ஒரு தேர்தல் பத்திரங்கிற ஒரு கணக்கை வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு முறையை ஆஹ் கட்சிகளுக்கு பணம் வாங்குவதற்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஏற்படுத்தினதோட மட்டும் இல்லாம அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எழுபது சதவீதம் பணம் வந்து பாஜகவிற்கு தான் போயிருக்கு. அதுவும் இங்க வெளிப்படையாக தெரிகிறது. ஏன்னா அதுல அவங்க செய்த முறைகள் வந்து அவ்வளவு மோசமாக இருக்கிறது. அந்த பத்திரங்களை வாங்கின வாங்குறதே வந்து எப்படி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு இடி ரெய்டு விட்டு, ஒரு ஐடி ரெய்டு விட்டு, ஒரு சிபிஐ ரெய்டு விட்டு, இது போல வந்து இதெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா அதை அச்சுறுத்தி பத்திரங்களை வாங்க செய்திருக்கிறார்கள் ஒரு பக்கம். அதை வந்து ஒரு ஒரு சிஸ்டம், ஒரு ப்ரொசீஜர், ஒரு ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ப்ரமோட் பண்றாங்க. அப்போ நேச்சுரலா எல்லா கட்சிகளும் வந்து அதுல வாங்கலாம். தேர்தல் நிதியை வாங்குவதற்கான, அதாவது வந்து எந்த முறைகேடுகளும் இல்லாமல், எந்த கருப்பு பணமும் புழங்காமல் வெள்ளையாக வந்து பணத்தை வாங்கிக் கொள்வது, ஒரு கட்சிக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வங்கி மூலமாக கொடுக்கறதுக்கான ஒரு ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அதை நம்பி கட்சிகள், சில கட்சிகள் வாங்கவும் செய்திருக்கிறார்கள். அப்படி நம்மளுடைய இதுல வந்து ஒரு பத்து பதினோரு கட்சிகள் அது போல வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இதுல இதை வந்து சாதாரணமா ஒரு டிரான்சாக்சனா நடத்தாம இதை வந்து ஒரு கோல்மாலா, ஒரு மோசடியாக வந்து முதல்ல இருந்தே, அதாவது இந்த பத்திரங்களை உருவா உருவாக்குவதற்கு முன்பே இதை திட்டமிட்டு செய்தது பாஜக கட்சின்னு எனக்கு தெரியுது. ஏன்னா அவர்கள் தான் அதிகமான பணம் வாங்கியிருக்கிறார்கள். அது மாதிரி வந்து இந்த மாதிரியான சிபிஐ ரெய்டு போகுது, ஐடி ரெய்டு, அமலாக்கத்துறை ரெய்டு எல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கினது ஒரு பக்கம்.
பிறகு வந்து வாங்கினவர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த வாரமே அல்லது அடுத்த மாதமே அது அதற்கு பல மடங்கு, பல நூறு மடங்கு கொண்ட டெண்டர்கள் கிடைச்சிருக்குது. அந்த மாதிரியான முறைகேடுகள் இருக்கிறது, அந்த மாதிரி முறைகேடுகள் நடந்திருக்குது.
ஓஹோ.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா அப்பதான் உருவான நிறுவனங்கள், புதிய புதிய நிறுவனங்கள், புது நிறுவனங்கள், பேர் இல்லாத நிறுவனங்கள். அப்பதான் இப்ப அந்த கோவிட் நேரத்துல சொல்றாங்க, கோவிட் நேரத்தில் மக்கள் அவங்க வந்து பிழைப்புக்கு இது இல்லாம ஒரு மக்கள் கிட்ட பணமே இல்லாம வியாபாரம் இல்லாம பொருளாதார நலிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் கூட பல நூறு நிறுவனங்களை இவர்கள் உருவாக்கி அவர்களிடமிருந்து பணம் பறித்திருக்கிறார்கள். அல்லது இது ஏதோ ஒரு டிரான்சாக்சன், ஏதோ ஒரு டிரான்சாக்சன் இதுல நடந்திருக்குது, இவர்களே வந்து கருப்பு பணத்தை எல்லாம் மாத்திட்டாங்களா, ஏதோ ஒரு விதத்தில் இவர்கள் லாபம் அடைவதற்காக செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடாக இப்படி நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரியான முறைகேடுகள். அது மட்டும் இல்லாம இவர்கள் வந்து ஆஹ் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்குல பாத்தீங்கன்னு சொன்னா பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய அந்த புல்வாமா இது தாக்குதலை நடத்தி விட்டார்கள் என்று கூக்குரல் எழுப்பி கொண்டிருக்கும் போதே அங்க இருக்கக்கூடிய இபி மாதிரி நம்மளுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு மாதிரியான மின்சார வாரியத்திடமிருந்து தேர்தல் பத்திரங்களில் பணம் வாங்கியிருக்கிறார்கள். சோ இப்படி ஆஹ் சைனா கிட்ட இருந்து, ஆமா இங்க வந்து பகை நாடு, அவங்க கிட்ட இருந்து எந்த டிரான்சாக்சன் இருக்கக்கூடாது, நாம இதையெல்லாம் பேன் பண்ணணும், அவங்களுடைய இதெல்லாம் நம்ம வந்து தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சாதாரண சாமானிய மக்களை, இந்திய குடிமக்களை ஏமாற்றிக் கொண்டே இவர்கள் அந்த மாதிரியான வேலைகளையும் செய்திருக்கிறார்கள் என்று பல்வேறு விதமான மோசடிகள் இதில் அம்பலப்பட்டிருக்கிறது.
அப்போ நிறுவனம்
இதுல வந்து பாரத ஸ்டேட் வங்கி வந்து அந்த modi யை காப்பாற்றுவதற்காக அந்த பத்திரங்களுடைய எண்களையே அவங்க கொடுக்கல. ரெண்டு ஃபைல் கொடுத்துட்டு, ரெண்டு ஒண்ணு வாங்கினவங்களோட ஃபைலு, இன்னொன்னு என்கேஷ் பண்ணவங்க ஃபைலு. ஆனா இதையும் இதையும் பொருத்திக்க முடியாத மாதிரி ரெண்டுத்துலயுமே வந்து அந்த தேர்தல் பத்திர எண்களை அவர்கள் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த எண்கள் கொடுக்காம இவர்களால ரீகன்சைல் பண்ணி யாருக்கு என்ன போயிருக்குங்கிறதே தெரியாது. அப்படி மோசடிகளை இந்த பாரத ஸ்டேட் வங்கி நிகழ்த்தி இருக்கிறது. ஆஹ் உச்சநீதிமன்றம் கடுமையாக அவர்களுக்கு வந்து என்ன இது கொடுத்திருக்கிறாங்க, மரியாதையா என்னென்ன தகவல் இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்துருங்க, இல்லைன்னா அவங்க மேல நாங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் கொடுப்பார்கள் என்று நாங்களும்
காலாவதியான பத்திரங்கள் இருக்குல்லைங்க தோழர், காலாவதி இந்த தேர்தல் பத்திரம் தான் தோழர், காலாவதியான பத்திரங்கள் இருக்குங்களா, அதையும் வந்துட்டு அதை மிரட்டி இல்லை நீங்க பண்ணித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு நிறுவனங்களை மிரட்டி பேங்கை மிரட்டி அதையும் செல்லுபடியாகும்
ஆஹ் அது அந்த மாதிரி, ஆமா, அந்த மாதிரி நிறைய வேலைகளை அவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஆஹ் செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. ஒரு ஒரு வாரமாக இதுதான் போயிட்டு இருக்குது. இது மாதிரி இப்ப இந்த பிரதமர் இந்த நிதி இருக்கு இல்லையா, பி எம் கேர் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய, ஆமா, ஆபத்து காலத்தில் அந்த பிரதமருடைய நிதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி முதலமைச்சர் நிதி மாதிரி பிரதமர் நிதி ஒன்றை நாம் ஏற்படுத்தி இருக்கோம்.
அந்த மாதிரி அந்த நிதியையும் என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அது வந்து பப்ளிக்கோடைய டிரான்சாக்ஷன், பப்ளிக் டிரான்சாக்ஷனா இல்லாம அதை வந்து ஒரு பிரைவேட் பாடியா மாத்திட்டாங்க. பிரைவேட் பாடியா மாத்திட்டு அதுல ஆடிட் இல்லைன்னு சொல்லி அவர்கள் முதலே அறிவிச்சுக்கிட்டாங்க. அறிவிச்சுக்கிட்டு இந்த கோவிட் நேரத்துல இன்னும் பல பல டிசாஸ்டர் அப்பெல்லாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த பணம் வந்து அது எப்படி செலவு செய்யப்பட்டது, யாருக்கு எதுக்காக செலவு செஞ்சோம் அப்படிங்கிற கணக்கு விவரங்களை கொடுக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. சோ அப்படி வந்து செய்யப்பட்ட அந்த நிதியில் இன்னும் எவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் போய் பார்த்தோம்னு சொன்னாக்கா, இவர்கள் வந்து நாட்டில் மக்களை ஒரு கடைசி மனிதனிடம் கூட இருந்து கூட அவனுடைய பாக்கெட்ல இருந்து எல்லா பணத்தையும் திருடி கொண்டு மினிமம் பேலன்ஸ் என்ற வகையில் ஆகட்டும், பெட்ரோல் கேஸ் அப்படிங்கிற வகையில் ஆகட்டும், டீசல் ஆகட்டும், நம்மளுடைய சிலிண்டர் ஆகட்டும், பல்வேறு விதங்களில் சாதாரண மக்களிடம், ஏழை எளிய மக்களிடம், வணிக பெருமக்களிடம் எல்லாம் திருடிய பணத்தை வைத்து இவர்களுடைய அஹ் தனிப்பட்ட கஜானாக்களை, தனிப்பட்ட கட்சி நிதியை, தனிப்பட்ட மனிதர்களுக்கான நிதியை இவர்கள் வந்து கூட்டிக் கொண்டிருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து இப்பொழுது கசிகிறது. இதெல்லாம் பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்த போகிறது இந்திய அளவில். ஆனா வந்து modi வந்து இதையெல்லாம் மறைத்து விட்டு இதற்கெல்லாம் பதில் சொல்லாத வகையாக என்ன செய்யறாருன்னு சொன்னா, சிஏஏவை அமல்படுத்துவோம், இதெல்லாம் எங்க பேசிட போறோமோ, ஆஹ் இப்ப தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசிட போறோமோ, இதெல்லாம் செஞ்சிட போறோமோ அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே என்ன செய்யறாருன்னா சிஏஏ வந்து அமல்படுத்துறோம்னு சொல்லி ஒரு ரெண்டு
அடுத்த வேற கட்சியை கொண்டு போறாரு.
அதை கொண்டு வந்து செய்யறாங்க. அப்ப வந்து மக்கள் வந்து இதை பத்தி பேசட்டும், சிஏ பத்தி பேசட்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கு. எப்படி டாபிக்கை டைவர்ட் பண்றதுன்னு. இப்போ சிஏஏ பேசினாங்க, எடுத்தாங்க. சிஏஏக்கும் பெருசா யாரும் இப்ப எதுவுமே வந்து ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லை. சில சில இடங்களில் மட்டும்தான் நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவோம்னு சொன்னாங்க. அதை பெருசா யாரும் கண்டுக்கவே இல்லை. இப்ப அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இதுவும் தோல்வி அப்படின்னு சொன்ன இன்னும் என்ன என்னெல்லாம் செய்ய முடியும். இப்ப அன்னைக்கு அழுதுருக்காருன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு, ரொம்ப உருகி உருகி அஹ் பிரதமர் வந்து அழுது பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவர் என்னெல்லாம் நாடகம் நடத்த போகிறார்கள் என்றதெல்லாம் வந்து நம்ம பார்த்துதான் போறோம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அஹ் ரொம்ப மோசமான ஒரு ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லாமே வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மோசமான காலகட்டத்துல நாம் எல்லாம் வாய் திறந்து பேசி நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்காமல் இந்த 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 கட்ட இந்த கட்டத்தை நாம் தாண்டவே முடியாது அப்படிங்கிறது தான் சூழலா இருக்கு தோழர்.
ம். இல்ல, கோயம்புத்தூர் தான் பிஜேபியோட கோட்டைன்னு சொல்றாங்க. அந்த கோட்டையிலேயே வந்துட்டு ரெண்டு சைடு ஆளு நிக்கிறதுக்கு ஆள் இல்லாம தொண்டர்கள் modi கூடயே ஒடியாடுறாங்க. அதை பாத்தீங்களா? ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
பார்த்தேன்.
ஆமா.
ஆமா, அங்க எல்லாம் வெறும் கட்சிக்காரங்க மட்டும்தான் அந்த ரெண்டு பக்கமும் நின்னுட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாம் அவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. இவங்களை மட்டும் போக்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அதான் எத்தனை வந்து இவர் இந்த மாதிரி ஷோ நடத்தினாலும் எதுவுமே ஆக போறது இல்லை அப்படின்னு. அதாவது கோவை தான் இவர்களுக்கு கொஞ்சமாவது செல்வாக்கு எல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. இந்த கோவையிலேயே வந்து இவர்களுக்கு வந்து செல்வாக்கு எல்லாம் குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கறத வந்து நம்ம நேத்துக்கு இதுல பார்த்தாச்சு. அப்ப எதுவுமே இவருக்கு ரொம்ப முகமெல்லாம் சேர்த்துதான் அண்ணாமலையும் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப சோர்வாதான் வந்து இருக்காரு. ஆஹ் அதாவது பொய்யிலேயே கட்டமைச்சு ஒருத்தவங்க வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறது எல்லாம் எந்த மாதிரியான, இவங்களுக்கு பத்து வருஷம் கொடுத்ததே அதிகம் தோழர். ஒரு ஒரு டேர்ம்லயே இவங்களை தூக்கி போட்டிருக்கணும். மக்கள் அடுத்த டேர்ம் கொடுக்கல, இவங்களா அதை பறிச்சுக்கிட்டாங்க. இன்னும் அதே ட்ரெண்ட்ல வந்து இவங்க போக முடியும்னு நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய ஆஹ் இதுதான், மோசடிதான். அதை மக்கள் உணர தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறதுதான் தெரியுது தோழர்.
அவங்க இவிஎம் வச்சுதானே எலெக்ஷன் பண்ணாங்க.
ஆமா, இவிஎம் தான் அவர்களுடைய இதா இருக்கு.
இவிஎம்
அதாவது என்னன்னு சொன்னா இவிஎம்ல கூட எப்படின்னா தோழர், இவிஎம் வந்து எப்பொழுது இவர்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு மார்ஜினாவது இருக்கணும் இவங்களுக்கு. கொஞ்சமாவது வந்து ஒரு முப்பது சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க, ஆஹ் முப்பத்தஞ்சு சதவீதம் எதிரில வாக்கு இருக்குன்னா ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதத்தை வந்து இவிஎம் மூலமாக இவர்கள் முறைகேடு செய்து நாலு ஓட்டுக்கு ஒரு ஓட்டு இவங்களுக்கு விழுற மாதிரி செய்தோ அல்லது இவிஎம் பெட்டிகளையே வந்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்ய முடியும். ஆனா மக்கள் எழுச்சி வந்து இதையெல்லாம் தாண்டி அதிகமாக இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவர்களால ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிறதா நிச்சயம். எவ்வளவு ஃப்ராட் பண்ண முடியும் அவங்களால? அவ்வளவு முட்டாள்களா ம- மக்கள் எல்லாம் வீட்லயே உட்கார்ந்து இருப்பாங்க. இப்ப இங்க திமுகவை வந்து திமுகவுக்கும் இவர்களுக்கும் செய்யும்போது திமுகவை இவர்கள் ஒண்ணும் செய்ய முடியல. அப்படி மக்களுடைய எழுச்சி வேண்டும். மக்களுடைய எழுச்சி வந்துருச்சுன்னு சொன்னா எந்த தேர்தல் அதிகாரியா இருந்தானா எவ்வளவு பெரிய முறைகேடுகளையும் மக்களால் வந்து முறியடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். அதை இவர்கள் உணர்ந்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கா கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அதிகார வர்க்கமே வந்து இவர்களுக்கு எதிராக மாறிடும். மக்கள் இவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னு சொன்னா அவர்கள் அதுக்கு மேல அவர்களால் நிற்க முடியாது. அது வந்து நடக்கும். அந்த அந்த எல்லைக்கு தான் மக்களை இவர்கள் தள்ளுகிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரிங்க தோழர், நம்மோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்து.
நன்றி தோழர், நன்றி நன்றி.